ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமையல் விளாக் வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம சமையல் விளாக் போட போகிறோம். இந்த மாசமான கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து என்னென்ன மீன்லாம் சாப்பிடணும் அப்படின்றத வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம எல்லா டைமும் சொல்லியிருக்கோம். அந்த பூச்சி மீன், அது கர்ப்பிணியான பெண் இல்லையோ, அது வந்து நம்ம தாய்ப்பால் கொடுக்குற அவங்க சாப்பிடணும்.
ம். அது வந்து
அந்த பூச்சி மீன் வந்து பார்த்தீங்கன்னா காரப்பொடி, காரப்பொடி நீங்கள் சொல்கிறாங்க சென்னையில். நம்ம ஊர்லேயும் போட்டு காரப்பொடின்னு சொல்லுவாங்க, காரப்பூச்சிம்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
நம்ம ஊர்ல வெறுப்பு.
வெறும் பூச்சா? சரி, ஏதோ ஒரு பூச்சி. அந்த மீன் வந்து நம்ம அதுவும் வாங்கியிருக்கோம். இன்னொரு மீன் வந்து இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணலான்றதுக்காக இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. உங்களுக்கு வந்து இந்த மீனை பற்றி தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா காளாவான். நம்ம சூப்பர் ஸ்டார் படம் காலா இல்லை, இந்த மீன் பேர் வந்து காளாவான், காலா ஃபிஷ்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கமா?
ஆ, அப்படியே ஜம்முன்னு இருக்கு, பார்க்குறதுக்கே அப்படி இருக்குமே. இது வந்து இன்றைக்கி நானே வந்து என் பொண்டாட்டிக்காக சமையல் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து இதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணணும்னா, இந்த சாம்பார் வெங்காயத்தை ஒரு கடி கடிக்கணும். எப்படி இருக்கும்? வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கு மீன்.
மெரினா பீச்சில் சாப்பிட்ற மீன் மாதிரியே இருக்கு.
இப்படி சொல்லிட்டு அதை விட டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லு.
அதோட டேஸ்டாக இருக்கு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மீனோட குழம்புல போட்ட மண்டை இதுன்னு. அதாவது எப்போவுமே வந்து மீன் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சு சாப்பிட்றத விட நம்ம குழம்புல போட்டு அவிச்சு அந்த மாதிரி சாப்பிட்றது தான் வந்து சத்து அதிகம்.
நீ பேசிட்டே இரு, பாப்பா கூப்பிடுறா.
ம், ஒரு நிமிஷம் அனிசா வந்துட்டோம். அனிசா வந்துட்டா, அதனால் நம்ம அப்படி கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கிளி மீன் சொல்லிட்டு ஒரு மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கிளி மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் கறி மாதிரி இருந்துச்சு. அப்படி பார்த்தியா இருந்துச்சா?
ஆ ஆ
அது ஒரு நாள் விட்டு அதை வந்து நல்லா ஊற வச்சு செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த மீனும் நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆனால் அதை விட இது ஃபஸ்ட் நாளே டேஸ்ட் வந்து அப்படி தூக்கலாக இருக்குது. இது வந்து வஞ்சரம் இந்த ஐட்டங்கள் மீனை விட இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக சொன்னாங்க. அறுநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க கிலோ. ஆனால் சூப்பராக அதுக்கு ஒர்த்து தான். பற்றியா நம்ம இப்போ இந்த கறி வாங்கி கறி வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பார்க்கும்போதே அட்ராக்டிவாக இருக்கு.
நீ என்ன நினைக்கிற புருஷன் வந்து இந்த மாதிரி சமையல் செஞ்சு தரதை பற்றி?
ஏற்கனவே சொன்னதுதான், ஏற்கனவே சொன்னதுதான்.
ஆ, என்னது அஜோ இருந்தாலும் என்ன ஏசி எவ்வளோ அவ்வளோ வரும்?
லக்கி. எல்லாருக்குமே உன்னை பற்றி தெரியாதுல்ல.
என்னமோ என்னோட தேவைக்கு இது பண்ண மாதிரி. இன்னும் வேலை வெட்டி இல்லையா, வேலை வெட்டி இல்லையா இன்னும் வருது கமெண்ட்டு இன்னைக்கு வந்திருக்கு.
அப்படியா?
நான் இனி வந்து கமெண்ட் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ணலான்னு
இனிமேல் நான் வந்து என் ஐடியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக கமெண்ட் பண்ணிட்டா ரிப்ளை பண்ணிட்டா.
வேண்டாம் வேண்டாம்.
ம்
நானே இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, ஏன்னா எல்லாருமே நம்ம அந்த கமெண்டில் லேடிஸ் தான் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அது நான் என்ன பண்ண, இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு கமெண்ட் வந்துருந்துச்சு. ஒருத்தர் வந்து அறிவில்லையான்னு போட்டாங்க. அவங்க பேர் ஏதோ ஒரு பேர் போட்டிருந்தேன், போன வீடியோவில் நான் கமெண்ட் கூட பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து அறிவில்லை கொஞ்சம் கொண்டு வாங்க செல்லம் செல்லம் போட்டு வேண்டியது உமாவும் கொடுத்துருமா.
செல்லம்.
அப்போ இல்லை அப்பமாவது கொஞ்சம் ஒரு இது வருமா அந்த மாதிரி பண்ணாலும்.
நீ வேற மாதிரி போட்டாதானே
கிறுக்கு இப்போ தான் போட்டிருக்கேன். ஒரு
அப்புறம் வெள்ளை கலர்ல இருக்கு.
ஒரு மாதிரி ஜாயிண்ட் ஆகுது வேற மீன்.
ம்.
அது தப்பு, ஏன் தப்புன்னு அது பண்ணக்கூடாது, அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க, நம்ம பண்ணக்கூடாதுன்ட்டு பண்ணுவேன்.
பாப்பா
ஆமாம், ஒரு நிமிஷம் இப்போ பாப்பா பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ வந்து வீடியோவில் நம்ம கூட புதுசாக ஒரு மெம்பர் வந்து இணைஞ்சிருக்காங்க. அடுத்து நம்ம குட்டி நல்ல பாரா, நம்ம ஜப்பான் குட்டி மாதிரி இவளுக்குமே அந்த ஃபுல்லாக அந்த வீடியோவோட அங்கே வரும். என்ன பார்க்காமா அவன்கிட்ட என்ன பார்க்க?
இந்த மீன் வந்து தொண்டை போயில, அதனால அவளையும் நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம்.
என்னம்மா மீன் வேணுமா பிள்ளைக்கு? நம்மகிட்ட மீன் வேணுமா? கல்லி சி கல்லி. பாப்பாக்கு சத்தால மீன் வந்து எப்போ கொடுக்கணும்? நம்ம எட்டு இப்போ கொடுக்கக்கூடாது, நான் கொடுத்தாலும் கொடுத்து விடுவேன். எட்டு மாசத்துல கொடுக்கணும் பார்த்தியா?
நான்லாம் வசுமதிக்கு ஒரு வயசுக்கு அப்புறம் தான் கொடுத்தேன்.
ஏன்னா அது சமைக்காது அப்படின்றதுனால அப்படிதானே?
ஆமாம்
ஆமாவோ. இவ்வளோ ஒரு இப்போ வந்து பெரிய மைனஸ் என்ன மைனஸ் என்னன்னா, இப்போ அடுத்த ட்வின்ஸ் பாப்பாவுக்கு நம்ம என்ன சொல்கிறது, ஜப்பான் குட்டி வச்சு நம்ம சிண்ட்ரலா குட்டியோட மாச கணக்கு தான் கொஞ்சம் ரொம்ப ஒரு மைனஸாக இருக்கும்.
ஆமாம்.
அது எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறதுனே தெரியல. அதை வந்து விளக்கம் கொடுத்து கொடுத்து பார்த்தாச்சு, ஆனால் வந்து யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. தொண்டை போயிலன்னா லைட்டாக போயிடுது.
ஒன்றை பார்க்க
என்னம்மா என்னம்மா இப்போ அதே மாதிரி திருப்பி இன்னொன்று மெயினான கமெண்ட் ஒன்று, திருப்பியும் நீங்கள் ஆம்பளை பசங்களுக்கு ஆம்பளை பையனுக்காக தான் ட்ரை பண்ணுறீங்க ட்ரை பண்ணுறீங்க ட்ரை பண்ணுறீங்க அப்படியா?
இல்லை,
ஆ அதுக்கு அது
அது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நமக்கு தேவை ஜெண்டர் கிடையாது, நம்பர் ஆஃப் சில்ட்ரன்ஸ் தான் நமக்கு தேவை.
ஆமாம். அப்புறம் வந்து ரிப்போர்ட் கேட்டிருந்தீங்க, ரிப்போர்ட்டும் காமிக்கிறோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ரிப்போர்ட் காமிச்சிருவோம்.
ம்.
என்ன சொல்கிறது, ஸ்கேன் கூட உள்ளே போய் அதான் சொன்னேன்ல, ஸ்கேன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பாப்பாக்கெல்லாம் நம்ம எடுத்திருந்தோம். இப்போ வந்து எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் எடுக்க முடியல ஹாஸ்பிட்டலுக்குள்ள, அவ்வளோதான். நம்புங்க நம்புங்க நம்புங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இனி என்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க நிஷா?
நெக்ஸ்ட் மந்த் இதே மாதம் இதே டே.
இது பதிமூணாம் தேதி வர சொல்லியிருந்தாங்களோ? அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி அடுத்த செக்கப் இருக்குது நமக்கு. அது வந்து என்ன ஸ்கேன்? அது மெடிஸ்கேன்.
அது வந்து மெடிஸ்கேன் தான் எடுக்கணும். அது என்ன ஸ்கேன்னு பார்க்கணும்,
மூணு மூ மூணு பிள்ளை பெற்றிருக்கா, அவனுக்கு இன்னும் பார்க்கணும் பார்க்கணும்னுட்டு இருக்கா.
மறந்துடுது.
அதில் இன்னொன்று சொல்லுவாங்களே, அது கூட அதை பார்த்துட்டு வந்து என்ன பேபின்னு சொல்லி தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஏதோ ஒரு இது,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நான் இன்னும் பார்க்கல.
அது என்ன போட்டு ஃபஸ்ட்டு என்னது இருந்தால் என்னது?
ப்ளசண்ட்டாக போஸ்டீரியர் ஆன்டீரியர் அது ஒன்று, அது பொய் தான்.
ஆ
நான் நம்ப
அப்படியா? ஆமாம், அது வந்து நமக்கு எல்லா இதுக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுல. ஃபஸ்ட் நம்ம சுபனுக்கு என்ன இருந்துச்சு?
சுபனுக்கும் இவளுக்கும் ஒரே மாதிரி இருந்து, ஆனால் மாறி மாறி பிறந்திருக்குல்ல.
ஆ ஆ மாறி மாறி அவள் ஜப்பான் குட்டிக்கு கரெக்டாக இருந்துச்சோ?
ஜப்பான்குட்டிக்கு வேறு மாதிரி இருந்தது.
சரி, இப்போ இதுக்கு என்ன, இப்போ இப்போ வந்து நாங்கள் என்ன பாப்பான்றது வந்து எங்களுக்கு வந்து ஆம்பளை பையன் தான் இருந்தால் இதெல்லாம் ஆர்வம் காமிச்சிருப்போம், இந்த இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பற்றியா. இவளுக்கு கூட நாங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணோம். யாரு நம்ம சண்மதி கூட இந்த இன்டீரியராக ப்ரெசன்ட் என்ன இன்டீரியர், ஆமாம், அது கூட இவளுக்கு கூட ட்ரை பண்ணோம்.
ஆன்டீரியர் போஸ்டீரியர்.
ஆனால் இப்போ நம்ம இருக்கிற ட்வின்ஸ் பாப்பா பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ட்ரை பண்ணவே இல்லை. அதனால் என்ன குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டாச்சு. அடுத்து நம்ம குட்டி, அடுத்து நம்ம
இது பாரு.
கொஞ்சம் பயமாக இருக்கு. நேரில் யாராவது பார்த்தா இப்போ நம்ம கமெண்டில் சரி உங்களுக்கு அறிவு இல்லையா, இப்போ இந்த மாதிரி படிச்சிருக்கீங்கல்ல, உடனே என்ன அறிவு இல்லையா, இப்போ உடனே உடனே பேபி இருந்தால் உங்கள் உடம்பு என்னத்துக்கு ஆகுறதெல்லாம் கேட்குறாங்க.
ம்.
நேரில் ஒருவேளை அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? அப்படி கேட்க மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கோ?
ஆமாம்.
ஏன்னா கமெண்டில் முகம் தெரியாமல் கேட்குறவங்க, அதாவது நல்ல எண்ணத்தில் பேசுகிறவங்க வந்து கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டேன்.
ஸோ அப்புறம் வேற இல்லை, ஒருவேளை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணுவேன்.
அப்படியா,
அவங்க கேட்குற மாடலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நானும் ஆன்சர் பண்ணுவேன்.
உன் புருஷனுக்கு ஒரு வேலையே இல்லையாம்மா அப்படின்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
ஆமாம், இல்லை தான் அத்தை சொன்னாங்களா?
இப்போ அம்மா தான் கொஞ்சம் பயமுறுத்தி வச்சிருக்காங்களோ எப்படி இருந்தாலுமே. ஆனால் கொஞ்சம் குறைஞ்சிட்டு அன்னைக்கு ஃபஸ்ட் நாள் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு பார்த்தியா. ஆனால் ஒன்று ஒன்று வருது, ஒரு வீடியோக்கு ஒன்றாவது வந்துடும் எப்படினாலும் வேலை இல்லையா வேலை இல்லையா வேலை இல்லையான்னு.
ஆ ஆ
ஆனால் வேலையே இல்லை தான், ஏதாவது ஒர்க் இருந்தால் கொடுங்க. என்ன சரி, நான் வந்து கொஞ்சம் டீசென்ட்டு கை, அதனால் வந்து நான் வந்து ரொம்ப ஓப்பனாக பேச விரும்பவில்லை.
ஆ
சரி ரைட்டு, நீ குழம்பு தாளிச்சிட்டா?
ஆ ஆமாம்.
ஐ மீனை இப்போ திருப்பி போடணுமோ? மீன் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி ஏன் இப்படி இருக்கு?
ஏதாவது நீ பண்ணியிருப்பா குளறுபடி.
சத்தியமாக ஒன்றுமே பண்ணல. அது மேலே உள்ள அந்த இது மாதிரி இருக்குமோ, கொழுப்பு மாதிரி இருக்குமா இருக்குமோ?
தெரியலையே. போன டைம் இப்படி தான் இருந்துச்சா?
போன டைம் எப்படி இல்லை.
இந்த டைம் மட்டும் எப்படி இருக்கு?
காலா ஃபிஷ் வந்து ஒரு மாதிரி காவா ஃபிஷ் மாதிரி ஆயிட்டு. இல்லை ஏன் அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தானே அப்படி இருக்கு இல்லையா?
எல்லா இடமும் இப்படிதான் இருக்கு.
கெட்டிருக்குமோ?
தெரியல.
கெட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அந்த அண்ணன் வந்து கெட்ட மீன் தர மாட்டார். நம்ம வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்க வந்து நமக்கு கெட்ட மீன்லாம் தர மாட்டாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வாங்குவோம். வந்துட்டுல
ஆ
எனக்கு வந்து இந்த சமையல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, எங்கேயா வெளியில் போய் ஒரு சமையல் பண்ணுவோமா? ஏதாவது ஒரு நல்ல ஒரு அழகான இடத்துல ஒரு தண்ணி ஸ்பாட் மாதிரி அந்த மாதிரி பண்ணுவோமா?
ஆ ம் ஆ
சரி ஓகே, இனி வந்து நாங்கள் இதை சாப்பிட்டு இதை தாளித்து முடிக்கிறோம்.
சரி, எனக்கு தாளிக்கிற ஸ்மெல் வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும்.
சரி, ஆனால் இந்த டைம் வாமிட் கொஞ்சம் அதிகம் தான்.
அதனால நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போகிறோம்.
இப்போ ரெண்டு மூணு நாளாக கம்மியாகிட்டு பார்த்தியா?
ஆ ஆ
சரி ரைட், நீங்கள் போயிட்டு வாங்க. பாய் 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 சொல்லிட்டு போங்க, பாய் சொல்லிட்டு போங்க.
பாய் பாய்.